அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, சில பேர் அதாவது புறம் பேசிக்கிட்டே இருப்பான், ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். அது அவனுடைய ரத்தத்தில் ஊறிப்போனதாக இருக்கும், திருந்தவே மாட்டான். ஆனால் பார்த்தீங்கன்னா பெரிய தொப்பி வச்சு தாடி வச்சு பெரிய நல்லமல் செய்வதாக காண்பித்து கொண்டிருப்பானே தவிர அவன் புறம் பேசுகிறதுல சளைத்தவன் அல்ல, குறை சொல்கிறதுல சளைத்தவன் அல்ல. இன்னும் சில பேரை பார்க்கலாம், சமூகத்தில் உள்ள உலமாக்களை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பான், உலமாக்களை பற்றி புறம் பேசுவான். தன்னை பெரிய ஆபித் என்று சொல்லிக்கொள்வான், தன்னை பெரிய வணக்கசாலி என்பதாக அவன் காட்டிக்கொண்டு இந்த உலமாக்கள்லாம் தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த ஆலிம் அப்படி அந்த ஆலிம் அப்படின்னு சொல்லி ஆலிம்களை பற்றி குறை பேசிக்கொண்டே இருப்பான். அவன் ஆலிமை பற்றி புறம் பேசலைன்னு சொன்னால் அவனுக்கு தூக்கமே வராது. ஆலிம்களை பற்றி குறை சொல்லலைன்னு சொன்னால் அவனுக்கு தூக்கமே வராது. ஆனால் தன்னை தீன்தாரி என்று காட்டிக் கொண்டிருப்பான். ஆனால் ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ள வேண்டும் நல்லோர்களே, உலமாக்களை பற்றி எவனெல்லாம் தவறாக பேசுகிறானோ, ஆலிம்களை பற்றி யாரெல்லாம் தவறாக பேசுகிறானோ அவன் உருப்படியாக வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. ஆலிம்கள் என்னங்க பாவங்க, அவங்க குறைவான ஊதியங்க. ஒரு பள்ளிவாசல் இமாமா இருக்கிறாங்க அல்லது ஒரு ம மதரசால உஸ்தாதாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் என்ன பெரிய சேலரி வாங்கிட போகிறாங்க? குறைவான ஊதியத்தை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டு பெரும் சிரமத்தோடு அனைத்தையும் சகித்து கொண்டு பல மார்க்க காரியங்களை செய்து வருகிற உலமாக்களை பற்றி ஒருத்தன் இப்படி திட்டிக்கிட்டு இருக்கிறான். சமூகத்தில் உள்ள உலமாக்களை பற்றி குறை பேசுவதே அவனுக்கு தொழில் போல் தெரிகிறது. ஏன்னா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு சும்மா இருக்க முடியலை, அதனால் உலமாக்களை கழுவி குடிப்பதும் உலமாக்கள் பின் பேசுவதும் உலமாக்களை புறம் பேசுவதும். ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட ஆலிமை பார்க்கும்போது சிரித்து பேசுவான், அந்த ஆலிம் சா பின்னாடி தான் நின்று தொழுவான், எல்லாம் செய்வான். ஆனால் அவர்களை பற்றி புறம் பேசி கொண்டிருப்பான், அவர்களை பற்றி தப்பும் தவறுமா உண்மைக்கு புறம்பாக பேசி கொண்டிருப்பான். ஒருவரிடத்தில் இரு இரு இருக்கும் குறையை பேசினாலே கூடாது என்று பெருமானார் சொல்கிறார்கள். ஆனால் இவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் அப்படின்னா, அந்த ஆலிம் செய்யாத குற்றங்களை எல்லாம் அவர் செய்ததாக பிறரிடத்திலே இழிவுபடுத்தி குறை பேசி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நல்லோர்களே, இப்படிப்பட்டவர்கள் தமது வாழ்வில் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், உலமாக்களை ஆலிம்களை இழிவுபடுத்தியவன் ஒருபோதும் தன்னுடைய வாழ்வில் வெற்றி பெறவே மாட்டான். சமுதாய உலமாக்களை இழிவுபடுத்தியவன், அவதூறு பரப்பியவன், அவர்கள் மீது இட்டுக்கட்டியவன், இவர்களெல்லாம் வாழ்க்கையில் உருப்படியாக வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை நல்லோர்களே. எனவே இப்படிப்பட்ட குறை பேசுபவர்களை, ஆலிம்களை இழிவுபடுத்துபவர்களை அவர்களோடு அமர்வதும் அவர்களோடு பேசுவதையும் நம்ம தவிர்த்து கொள்ளணும்.
ஏன்னா சமூகத்தில் இப்படி இருக்கிறாங்க. அல்லாஹு அக்பர் கபீரா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவரை பற்றி நீ இழிவுபடுத்துவதற்காக அவர் செய்யாததையெல்லாம் நீ சொல்கிறாய், ஆனால் மறுமை நாளில் அதை நிரூபிக்கும் வரை உன்னை நரகத்தில் அல்லாஹ் கைது செய்து வைத்திருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இது போன்ற குறைமதியாளர்களிடமிருந்து, இது போன்ற கேடுகட்டவர்களிடமிருந்து சமூகத்தில் உள்ள இன்னபிற மக்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாப்பானாக.